அவர் மறைத்துக் கொள்ளவில்லை. ஏன் இயேசு அடிக்கப்பட வேண்டும்? ஏன் இயேசு நொறுக்கப்பட வேண்டும்? ஏன் இயேசு சிலுவை சுமக்க வேண்டும்? ஏன் நமக்காக ஒரு சரீரமெல்லாம் கிழிக்கப்பட வேண்டும்? ஏன் இயேசு நமக்காக ரத்தம் சிந்த வேண்டும்? வேதங்கள் சொல்லுகிறது. யாரும் போயிடாதீங்க, இன்னொரு முக்கியமான படம் இருக்கு, இயேசுவின் இரண்டாம் வருகை. அதுல பரலோகத்தையும் நரகத்தையும் குறித்து இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரம் நீங்க அமைதியா இருந்து இருந்தீங்கன்னா அந்த காட்சி உங்களுக்காக போட்டு காட்டப்படும். அதற்கு பிற்பாடு இந்த காட்சி உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்பது எனக்கு தெரியாது. கிடைக்கிற இந்த நாட்களை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு நமக்காக எவ்வளவு பாடுபட்டார். வேதம் சொல்லுகிறது, ரத்தம் சிந்துதல் இல்லாமல் எந்த ஒரு மனுஷனுடைய பாவங்களும் நிவர்த்தி ஆகாது. நம்ம சரீரத்திலே நம்ம போடுகிற ஆடையில ஒரு அழுக்கு பட்டாலே நம்ம உடனே என்ன பண்றோம்? தண்ணி கொண்டு வந்து அதை சுத்தம் பண்ணி விடுகிறோம். சாதாரண தண்ணி ஐயா நம்முடைய சரீரத்துல படிந்த, நம்ம ஆடையில படிந்த அழுக்கை நீக்குகிறது. அவைகளை காட்டிலும் நம்முடைய ஆத்துமா விலையேற பெற்றதா, விலையேற பெற்ற அந்த ஆத்துமா பாவ கறையில சிக்கி கொண்டது, பாவ செதிகளிலே சிக்கி கொண்டது, பாவ அழுக்குகளிலே சிக்கி கொண்டது. தேவன் மனிதனை படைக்கும் போது, ஆண்டவராகிய தேவன் மனிதர்களை உண்டாக்கின போது அவர்களை பாவம் இல்லாமதான் படைத்தார், பரிசுத்தமாக தான் படைத்தார், நீதியாக படைத்தார். ஆண்டவராகிய தேவன் அகில உலகத்தை படைத்தார், அண்ட சராசரங்களை படைத்தார், காணப்படுகிறவைகளையும் காணப்படாதவைகளையும் படைத்தார். அவர்தான் மனுகுலத்தையும் படைத்தார். எல்லாத்தையும் தேவன் வார்த்தையாலே படைத்தார். நீங்க பார்க்கிற வானத்தை வார்த்தையாலே படைத்தார், நீங்க பார்க்கிற பூமியை வார்த்தையாலே படைத்தார். மரம் செடி மரம் கொடி இவை எல்லாவற்றையும் மிருகங்களை கூட தேவன் வார்த்தையாலே படைத்தார். ஆனால் மனிதனை மாத்திரம் தேவன் வார்த்தையாலே படைக்கவில்லை, அவருடைய சாயலாக படைத்தார், அவருடைய ரூபத்தின்படியே படைத்தார். அவருடைய சாயல் எப்படியோ அதே சாயலின்படி. அப்ப.